வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo two thousand twenty five மூன்றிலிருந்து ஆறு ஏப்ரல் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், நான்கு ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல். உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல். உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
மியான்மரில் நிலநடுக்கம், தாய்லாந்தில் வானளாவிய கட்டடம் சரிந்தது. பேங்காக் வடபகுதிகள் கட்டடம் சரிந்த பகுதிகள் மீட்பு பணிகள் காவல் படையும் மீட்பு பிரிவினரும் நிலநடுக்கத்திற்கு அடிக்கடி ஆட்படும் நாடுகளில் மியான்மரும் ஒன்று. புவி அமைப்பு புவித்தட்டு அடிப்படையில் மியான்மர் இத்தகைய சிக்கல் வலயத்தில் அமைந்துள்ளது. வெள்ளிக்கிழமை மியான்மர் கடற்பகுதிகள் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பக்கத்து நாடான தாய்லாந்தில் எழப்பட்டு வந்த முப்பது மாடி அரசு கட்டடம் சரிந்தது. பேங்காக்கில் அரசு அலுவலகங்களுக்காக கட்டப்பட்ட வந்த இந்த வானளாவிய கட்டிடம் இடிந்து விழுந்ததில் நாற்பத்தி மூன்று தொழிலாளர்கள் சிக்கியதாக காவல்துறை மற்றும் மீட்பு படையினர் தெரிவித்தனர். நில அதிர்வால் உருக்குலைந்த நிலையில் உள்ள மியான்மர் நாட்டில் ஒரு பகுதி மியான்மரை மையமாக கொண்ட ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்திற்கு பிறகு தாய்லாந்து தலைநகரின் வடபகுதியில் எழுப்பப்பட்ட இக்கட்டடம் சில நொடிகளில் சரிந்து உருக்குலைந்து நொறுங்கி அப்பளம் போல் ஆனது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.